இன்றைக்கி நம்ம மோமோஸ் வீட்டிலே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மோமோஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரமான சட்னியும் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த மோமோஸுக்கு கார சட்னி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக 4 தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5-6 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூண்டு ஒரு 5 பற்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த தக்காளியை நல்லா வேக விட்டுருங்க. இந்த தக்காளியை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இந்த தக்காளி, பூண்டு, மிளகாய் எல்லாம் சேர்ந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கிட்டே இந்த தக்காளியை வேக வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்த மோமோஸுக்கு மேல் மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் எடுத்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுமே அதிகமான தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தக்காளி, வெள்ளை பூண்டெல்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா குழஞ்சி இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்க. தண்ணி எல்லாம் நல்லாவே வத்திருச்சு. இப்போ இந்த தக்காளியை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மோமோஸ்க்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக 200 கிராம் அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் எலும்பு எதுவுமே இல்லாமல் கெட்டி கறியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த சிக்கனை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு கோஸ் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாவே கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா அதையுமே சிறுசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாவே கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த மாதிரி சிக்கன் காயெல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த மோமோஸுக்கு உள்ளே வைக்கிற சிக்கன் ஸ்டஃபிங் இந்த அளவுக்கு நல்லா தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த மோமோஸுக்கான சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். எடுத்து வச்சிருந்த பூண்டு, மிளகாய், தக்காளி எல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ண வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசா அந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வெள்ளைப்பூண்டை வதக்கிட்டு அதுக்கப்புறம் சட்னி சேர்க்கும்போது உங்களுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச தக்காளியை இந்த தாளிப்போட சேர்த்துருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே கலந்து கொடுங்க.
இந்த சட்னியை வதக்கும் போதே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சோயா சாஸ் வினிகர்லாம் சேர்க்கும்போது நல்ல புளிப்பாக உரப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த சட்னியை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இந்த சட்னி இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இப்போ மோமோஸ் சட்னி ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மோமோஸ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மோமோஸுக்காக பிசைஞ்சு வச்சுருந்த மைதா மாவை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளை அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வேணாம், இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மோமோஸ் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவை இந்த மாதிரி சிறுசாவோ இல்லை பெருசாவோ எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்திருந்த மாவை இந்த அளவுக்கு நல்லா உருண்டையாக உருட்டி தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவும் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மைதா மாவு தூவிட்டு இந்த மாவை தேய்ச்சி எடுத்துக்கிறலாம். நம்ம பூரிக்கெல்லாம் எப்படி மாவு தேய்ச்சி எடுப்போமோ ரவுண்டாக, அதே மாதிரி ஒரே ரவுண்டாக நீங்கள் மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மோமோஸ் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி அழகாக இருக்கும். இந்த மோமோஸ் மாவை நீங்கள் தேய்க்கும் போது நல்லா லேசாகவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கனமாக தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால இந்த மோமோஸை நல்லா லேசாகவே தேய்ச்சிக்கோங்க. இப்போ நான் தேய்ச்சிட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு லேசாக இருக்குன்னு. அந்த அளவுக்கு நீங்கள் லேசாக தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் மோமோஸ் சாப்பிடும்போது. இதே மாதிரி எல்லா மாவும் நீங்கள் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேய்ச்சி வச்சுருந்த மாவில் எப்படி ஸ்டஃபிங் வச்சு மோமோஸ் தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு மாவு எடுத்து நீங்கள் சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ரெடி பண்ணின ஸ்டஃபிங் எடுத்து இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஓரங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வீட்டில் மோமோஸ் செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மடித்து நம்ம அழகாக தயார் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்குலாம் கஷ்டம் கிடையாதுங்க. மோமோஸ் செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம சேலை கட்டும்போது துணியில் எப்படி மடிப்பு வைப்போமோ அந்த மாதிரி நீங்கள் மடிப்பு வச்சுக்கிட்டே வாங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது மோமோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கடையில் வாங்குற மாதிரி ஒரு அழகாக ரொம்பவே சூப்பராக வரும். இந்த அளவுக்கு மோமோஸை மடிச்சுட்டு மேலே இருக்க மாவை இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து அமுக்கி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா மோமோஸும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மோமோஸ் வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் உள்ள தட்டு எடுத்துக்கோங்க. அதில் லேசாக அந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுருங்க. இப்படி நீங்கள் மோமோஸ் வேக வைக்கும் போது உங்களுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ தயார் பண்ணி வச்சுருக்க மோமோஸ் எடுத்து இந்த மாதிரி இட்லி தட்டில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. மோமோஸ் வேக வைக்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு மோமோஸாக சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒன்று மேலே ஒன்றா வச்சு வேக வைக்காதீங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ தயார் பண்ணி வச்சுருக்க மோமோஸ் தட்டை எடுத்து இது மேலே வச்சுருங்க. இதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு இந்த மோமோஸ் வேகிறதுக்காக 10 நிமிஷம் கரெக்டாக டைம் எடுக்கும். இந்த மோமோஸ் வேகும்போது இடையில நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 10 நிமிஷம் வேகிறது பத்தலைன்னா கூடுதலாக ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு 10 நிமிஷத்துல இந்த மோமோஸ் நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துருச்சு. கையில் தொட்டு பார்க்கும்போதே அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வேக வச்ச மோமோஸ் மேலே லேசாக அந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு மோமோஸ் மாவு வந்து மேலே காயாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய மோமோஸ் வீட்டிலே தயார் பண்ணியாச்சு பாருங்க. இதே மாதிரி மோமோஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டோட இருக்கும். இந்த மோமோஸுக்காக நம்ம தயார் பண்ணின சட்னியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.